Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, kan drishti. அப்போ வீட்டில் வந்து தரித்திரம் இருக்குது, எனக்கு திருஷ்டி இருக்குது, அதெல்லாம் போகணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது. இப்போ உப்பு கண் திருஷ்டிக்கு மெயின் தரித்திரம் தொலைய ஒரு முக்கியமான பொருள் கல் உப்பு. அப்போ அந்த கல் உப்பு என்ன பண்ணுங்க, நீங்கள் கல் உப்பு ஒரு பேக்கெட்டில் வாங்கி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. கிச்சனில் வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அதை வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது. அந்த உப்பு, அந்த கல்லுப்பை வாங்கி டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அதை என்ன பண்ணணும்னா, இப்போ வீட்டில் வந்து குளிக்கிறதுக்கு அந்த கல் உப்பை பயன்படுத்தணும். வீட்டில் 10 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க குளிக்கிறதுக்கு அவங்க தன்னோட கையால் இந்த கல்லுப்பை போடக்கூடாது. வீட்டில் வேற யாரோ ஒரு நபர்கள், இப்போ 10 வயசுக்குள்ளே என் பையன் இருக்கான், போய் குளிக்கிறான்னா பாத்ரூமில் பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கோன்னா அந்த தண்ணிக்குள்ளே கல்லுப்பு கொஞ்சமாக எடுத்து அதை போட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் பையன் போய் அதை குளிச்சுட்டு வந்துடலாம். 10 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கல்லுப்பை தன்னுடைய குளியலுக்கு தன் கையாலேயே எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே கல்லுப்பு கொஞ்சம் போட்டு குளிச்சுக்கணும். இப்போ நான் வந்து குளிக்கிறேன் அப்படின்னா நான் கல்லுப்பு கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் பாத்ரூமில் அந்த பக்கெட்டில் தண்ணியில் போட்டு நான் குளிச்சுட்டு வந்துடணும். என்னோடய ஒய்ஃப் குளிக்கிறாங்க, என்னோட அம்மா குளிக்கிறாங்கன்னா அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க எடுத்து போட்டு இது குளிச்சுட்டு வரணும். இந்த உப்பு போட்டு இந்த தண்ணியில் குளிச்சுட்டு வந்தோம்னா நமக்கு மிக பெரும் பாசிட்டிவ் ஆறா நம்மளை சுற்றும். அப்போ நமக்கு நல்ல வைப்ரேஷன், நல்ல ஆறா, நல்ல எனர்ஜி நம்மளை சுற்ற ஆரம்பிச்சிருச்சுனாலே தரித்திரம் நம்மளை விட்டு போயிடும். நம்மளோட நெகட்டிவ் எனர்ஜி நம்மளை விட்டு வெளியேறிடும். அப்போ இது இப்போ வந்து எப்போ இந்த உப்பு போட்டு குளிக்கக்கூடாது அப்படின்னா, பெண்கள் தீட்டு நாட்களில் அவங்க இதை போட்டு குளிக்கக்கூடாது. ஆனால் ஆண்கள் குளிக்கலாம். அடுத்து நம்ம வந்து ஏதாவது ஒரு கெட்ட ஒரு இளவுக்கு அந்த மாதிரி வெளியில ஒரு கெட்ட விஷயத்துக்கு நம்ம போயிட்டு வந்தோம்னா அன்றைய நாளில் இந்த உப்பு போட்டு குளிக்கக்கூடாது. அடுத்து உடல் கொண்டோம் அப்படின்னா அன்றைய நாளில் அதுக்கப்புறமா போய் குளிக்கிறப்போ இந்த உப்பு போடக்கூடாது. இப்போ அந்த 3 நாட்கள் அந்த காலங்கள்லையும் குளிக்கக்கூடாது. அப்புறம் அடுத்து ஷேவிங் பண்ணுறோம் அப்படின்னா ஷேவிங் பண்ணதுக்கு அப்புறமா வந்து உப்பு எடுத்து போடக்கூடாது. ஷேவிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே உப்பு எடுத்து தண்ணியில் போட்டு வந்துட்டு அப்புறமா ஷேவிங் பண்ணிட்டு போய் குளிக்கலாம். இந்த மாதிரி இந்த உப்போட வைப்ரேஷன் தண்ணியில் சேர்ந்து நம்ம மேலே படும்போது அது உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷனையும் நல்ல செல்வ வளத்தையும் உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். இப்போ எல்லாருமே சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க, கர்மா தீர கடலில் போய் குளிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் கடல் அப்படின்னா அந்த கடலில் இருக்கிற அந்த உப்பு, அந்த கடலில் வந்து வற்றாத உப்பு, அந்த உப்பு தான் நம்மளுடைய கர்மா வந்து நம்மகிட்ட இருந்து வெளில போகும். அந்த கர்மா போயிடுச்சுன்னா நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். நம்மளால டெய்லியும் போய் கடலில் குளிக்க முடியாது. அதுக்காக இது ஒரு சூட்சம தாந்திரீக பரிகாரம் இது. அப்போ இதை வந்து டெய்லி நம்ம பண்ணும்போது நம்மளுடைய தரித்திரம் நம்மளை விட்டு போயிடும்.
அடுத்து ரெண்டாவது kan திருஷ்டிக்கு முக்கியமான விஷயம், அதுவும் உப்பு தான். ஞாயிற்றுக்கிழமை நாள் இதை பண்ணுங்க. ஒரு பேப்பரில் கல்லுப்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்து அதில் கொஞ்சம் கடுகு போடுங்க. இப்போ இந்த பேப்பரில் இந்த கல்லும் கடுகும் போட்டுட்டு எல்லாத்து வீட்டில் இருக்கிற நபர் தலையும் மூணு மூணு தடவை சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு ஞாயிற்றுக்கிழமை இந்த பேப்பரில் இந்த விஷயத்தை போட்டு மடித்து வீட்டுக்கு வெளியில் எங்கேயாவது கொண்டு போய் வச்சிருங்க. அதுக்கு அடுத்து வர நாட்களோ திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஏதோ ஒரு நாள் நீங்கள் வெளியில் கடலுக்கு போனாலும் சரி, நதிக்கு போனாலும் சரி, குளத்துக்கு போனாலும் சரி, இல்லைன்னா கிணத்துக்கு போனாலும் சரி, நீர்நிலையில கொண்டு போய் இந்த பேப்பரோட இந்த உப்பை போட்டு வந்துருங்க. இதை ரெகுலராக எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் இதை ஞாயிற்றுக்கிழமை சுற்றணும். அடுத்து மற்ற நாளில் தான் இதை போடணும். அப்போ இந்த மாதிரி பண்ண பண்ண உங்களுடைய kan திருஷ்டிகள் விலகும், உங்களுடைய தரித்திர நிலை போகும், உங்களுடைய நெகட்டிவ் வைப்ரேஷன் வெளில போயிடும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள வரும், நீங்கள் க்ரோ ஆயிடுவீங்க. நமக்கு எப்போ நல்ல வைப்ரேஷன் வருமோ அப்போ தான் நம்ம மேலே வருவோம். அப்போ தரித்திரம் தீர்ந்து அடுத்து மகாலட்சுமி உங்களுக்குள்ள வரணும் அப்படின்னா இந்த உப்பு குளியல் பரிகாரத்தை நீங்கள் பண்ணும்போது நீங்கள் சூப்பரான ஆறாவது வைப்ரேஷனை நீங்கள் பார்க்க முடியும். அப்போ நீங்கள் இதை ரெகுலராக பண்ணுங்க, இதை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய இது விஷயம் என்னென்னவெல்லாம் மாற்றம் நடக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவிடுங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.